ஐயோ அப்பா, எவ்வளோ ஹைட்டு. லேடிஸுங்களை துணி எடுக்க விட்டாலே இப்படி தான், கடையை விட்டு வெளில வரதுக்கு மனசு வராது. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டி முடிச்சு இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன்னிங் ஆகிட்டு இருக்க V square mall. Hi, ஜிகர்தாண்டானாலே மதுரை தான் ஃபேமஸ். இப்போ இந்த ஷாருக்கான் யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா பைசன் வந்து அக்டோபர் செவன்டீன் ரிலீஸ் ஆக போகுது. Pushpa. I love V Square Mall Cuddalore. அங்கே நண்பர் ஒருத்தர் கிரிக்கெட் விளையாட்டு இருக்கிறாரு. என்ன செப்பலே மச்சு மச்சு பார்க்குறேன். வணக்கம் மக்களே, நான் உங்கள் dm TODAY. இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடலூர் மாவட்டத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டி முடிச்சு இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன்னிங் ஆகிட்டு இருக்க V square mall, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு புல்வெளி வச்சுருக்கிறாங்க. அந்த புல்வெளிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி ஸ்பாட் ஒன்று வச்சுருக்குறாங்க. I love V Square Mall கடலூர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். வி ஸ்கொயர் மாலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்குது. இங்கே வந்து ரொம்ப ட்ரெண்டியாக நல்ல நல்ல கலெக்ஷன்லாம் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இங்கே ஷாப்பிங் பண்ணலாம். வாங்க நாம் அப்படியே இந்த செல்ஃபி ஸ்பாட்டுக்கு போகலாம். இதுதாங்க அந்த செல்ஃபி ஸ்பாட். ஐயோ அப்பா, எவ்வளோ ஹைட்டு. நாம் இப்போ மாலுக்குள்ளே போக போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து எஸ்கலேட்டர் போட்டிருக்காங்க. ஸ்டைலிஷான ரூஃபு. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி, வாவ் மோமோ. அப்படியே நான் ரைட் சைடு திரும்பினீங்கன்னா ட்ரெண்ட்ஸ் ட்ரெண்ட்ஸ் இருக்குது. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ட்ரெண்ட்ஸ்குள்ளே தான் இருக்கிறாங்க. வாங்க அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிப்போம். பாப்பா எவ்வளோ கலெக்ஷன்ஸு, விதவிதமான கலெக்ஷன்ஸ், லேடிஸ் ஜென்ட்ஸ் குழந்தைங்க எல்லாருக்குமே இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே மக்களே, ஷாப்பிங் முடிஞ்சுது. வாங்க நாம் வெளியில் போகலாம். ட்ரெண்ட்ஸில் இருந்து நாங்கள் இப்போ வெளியில் போகிறோம். லேடிஸுங்களை துணி எடுக்க விட்டாலே இப்படி தான், கடையை விட்டு வெளில வரதுக்கு மனசு வராது. அதை எடு இதை எடுன்னு
எங்களுக்கு எட்டலை.
பாருங்க. இவ்வளோ நேரம் ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியில் போகிற நேரத்தில் இதை எடுன்றாங்க எங்கள் அம்மா. பாருங்க, ம் இன்னும் எத்தனை ட்ரெஸ் தான் எடுக்கிறீங்கன்னு பார்க்கும். பாருங்க, வெளியில் வர்றதுக்கு மனசு வரல. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குல்ஃபி ஸ்டோர் இருக்குது. ஃபலூடா ஷேக்ஸ், நல்ல ஒரு அழகான டிசைன் என்ட்ரன்ஸில்.
எஸ்கலேட்டரில் போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸ் ஃபுட்வியர். இங்கே எல்லா வகையான ஃபுட்வியர்ஸும் இருக்குது. ஷூஸ், செப்பல்ஸ், லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அவந்த்ரா பை ட்ரெண்ட்ஸ், இதுவும் ட்ரெண்ட்ஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதாங்க மாலோட ரூஃபு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃபேஷன் திங்ஸ்லாம் இருக்குது. சின்ன சின்ன பொருட்கள்லாம் ரொம்ப டிசைன்ஸ் நிறையா இருக்குது. சின்ன சின்ன டாய்ஸ் நிறையா இருக்குது. வாங்க நம்ம அவந்த்ராக்குள்ளே போகலாம். Door open. வா, என்ட்ரன்ஸே பயங்கர லுக்காக இருக்குங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே ஃபுல்லாகவே வந்து எல்லாம் சாரீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் ஒன்லி. பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு. நாங்கள் இந்த பொம்மைக்கு தலையை காணோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி அக்சசரிஸ் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. மதி அவந்த்ரா பை ட்ரெண்ட்ஸுன்னு பார்த்தாச்சு. வாங்க இப்போ நம்ம வெளியில் போகலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். அப்படியே செகண்ட் ஃப்ளோர் வந்தோம்னா ஜீவாமே அப்படிங்கிற ஒரு ஸ்டோர் இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாகவே லேடிஸ் இன்னர்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்தியன் டெரைன், இது வந்து மென்ஸ் வேர். நிறைய துணி கடைங்க தாங்க இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில், கிரவுண்ட் ஃப்ளோரில், செகண்ட் ஃப்ளோர்லேயுமே சின்ன சின்ன டாய்ஸ் இங்கேயும் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் நாம் பார்த்தோம், அதே மாதிரி இங்கே செகண்ட் ஃப்ளோர்லேயுமே இருக்குது. இங்கே வந்து ஒரு கிட்ஸ் வேர்ல்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. குழந்தைங்களுக்கு உண்டான எல்லா டாய்ஸுமே இங்கே கிடைக்கும். கிட்ஸ் வேர்ல்டை பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தோம்னா செகண்ட் ஃப்ளோரில் வந்து பர்ஃப்யூம் ஷாப் ஒன்று இருக்குது. இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வாங்க நாம் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய், சொல்லுங்கள், என்னென்ன பர்ஃப்யூம் இருக்குது?
இதெல்லாம் ஸ்டார்டிங் தௌசண்ட் ருபீஸ் வரும். ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே,
கடலூர் ஸ்பெஷல்ன்றதுனால ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் thousand five hundred, forty percent discount போக இதெல்லாம் நைன் ஹண்ட்ரட் வரும்.
ஸ்டார்டிங்கே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அது ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ஆமாம், ஸ்டார்டிங் வந்து தௌசண்ட், உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஆயில்ஸ்லாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இத்தாலி ஸ்பெயின்ஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணதான்.
Okay okay.
நீங்கள் கேக் நீங்கள் எஸ்ஆர்கே பர்ஃப்யூம்ஸ் கூட இருக்கு. எஸ்ஆர்கே பர்ஃப்யூம்ஸ்லாம் இருக்கு.
அதை ரெடி பண்ணி பார்க்கலாமா? ஷாருக்கான் ஷாருக்கான் பர்ஃப்யூம்.
இப்போ இது ஷாருக்கான் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூமா?
ஷாருக்கான் யூஸ் பண்ற பர்ஃப்யூம் எஸ்ஆர்கே.
எஸ்ஆர்கே
அதே மாதிரி நீங்க கொடுக்குற ஃப்ரேக்ரன்ஸ் நாங்கள் கஸ்டமைஸ்.
எஸ்ஆர் கில்லரா?
எஸ்ஆர்கே.
டியர் வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஷாருக் கான் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வெளியில போய் வாங்கினா சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் வரும்.
இந்த பர்ஃப்யூம் வந்து நீங்கள் வெளியில் வாங்கினீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எவ்வளோ இது?
இங்க வெறும் thousand five hundred, three thousand fifty percent discount போக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
எப்படி அந்த இந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது?
கடலூர்ன்றதுனால இங்க ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இதே நீங்க சென்னை விஆர் மால்ல வாங்குனீங்கன்னா சேம் த்ரீ தௌசண்ட் தான் வரும்.
ம் ம் இது அதை விட ப்ரீமியமா?
அதை விட ஃபைவ் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் போக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே ஓகே கொடுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாட்டில். இப்போ நீங்கள் பார்க்குற பேர் வந்து இசட் ஜினாயா. இந்த பர்ஃப்யூம் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. யூஸ் பண்ணி பார்க்கலாமா? இதை லைட்டாக யூஸ் பண்ணலாம்ல? இது நம்ம பாட்டிலில் இருக்கு சின்ன சின்னதா.
இதெல்லாம் கார் பர்ஃப்யூம்ஸ்.
அப்படின்னா
கார் பர்ஃப்யூம்ஸ்னா கார்ல ஹேங் பண்ணி இது பண்றது. நீங்க வெளியில வாங்கினா த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி.
இது வந்து காரில் வைக்கிறதா?
ஆமா,
ஓஹோ, ஓகே ஓகே ஓகே. ம் இது அது எவ்வளோ ப்ரைஸு?
வெளியில வாங்கினா டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வரும். வெளியில வாங்கினா த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும்.
ஓ
கார் வாங்கி
ஓகே. மக்களே, நீங்கள் பார்க்குறது வந்து காரில் வைக்கக்கூடிய சின்ன பர்ஃப்யூம். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, நம்ம காரில் போயிட்டு இருக்கிறப்ப நம்ம ஸ்பீடு பிரேக்லாம் போவோம், அந்த சின்ன சின்ன பள்ளங்களாம் இருக்கும் இல்லையா? அப்போ வந்து ஷேக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட ஸ்மெல் வந்து வெளில வரும் அப்படின்றாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பர்ஃப்யூம். வா, செம்மையாக இருக்குது பர்ஃப்யூம் பார்க்கறதுக்கு. இங்கே வந்து நிறைய வகையான பர்ஃப்யூம் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எப்படி ஓப்பன் பண்ணுறது?
இது
அதை எடுத்துகிட்டு அதை மூடிடணுமா?
ஆ முடியும். வெளில வர ஓப்பன் ஆகவே ஆகாது. இதை எடுத்துட்டு நீங்க இதை க்ளோஸ் பண்ணி கார்ல ஹேங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கார் மூவ் ஆக மூவ் ஆக உங்களுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் வெளில வரும்.
ஓகே. ம் ஆரஞ்சு ஃப்ளேவர் நான் ஒன்று இப்போ வாங்கியிருக்கிறேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக நம்ம ஒரு பர்ஃப்யூம் வாங்கியாச்சு. பாய் மக்களே, நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பர்ஃப்யூம் சென்டரில் வாங்குவேன். ரொம்ப நல்லாவே இருக்குது பர்ஃப்யூம்லாம். ஓகே, நெக்ஸ்ட் நாம் அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம். அப்படியே வந்தோம்னா ஆடா, இதாண்டா நம்ம இடம், பீஸா ஹட்டு. நிறைய வெரைட்டியான பீஸாலாம் இங்கே இருக்கும் பாருங்கள். எல்லாம் வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். அடுத்தது நம்ம அப்படியே போனோம்னா இதுதான் முக்கியமான இடம். விதவிதமான உணவுப் பொருட்கள்லாம் இங்கே கிடைக்கும். டொமினோஸு, பாபாய்ஸ் நிறைய இங்கே கடைங்கள்லாம் இங்கே இருக்குது. Jigarthanda, tea time, pan cake shop, mister burger, lassi shop, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்க இருக்குங்க. குபேரா வில்லா நிறைய இங்கே இருக்குது. எல்லாரும் பாருங்க, மக்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. Elite rose milk, Mumbai Wala panipuri, hot spot, Baskin B R Robbins, waffle cart. மாலில் வந்து மக்கள் எல்லாரும் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே, வாங்க நம்ம நெக்ஸ்ட் கீழே போகலாம். இப்போ குழந்தைங்கெல்லாம் கார் ஓட்டி விளையாடுறாங்க பாருங்க. ஜிகர் தண்டா, ஜிகர் தண்டானாலே மதுரை தான் ஃபேமஸ்ஸு. இன்னும் ஒரு ஃப்ளோர் மேலே இருக்குதுங்க, கட்லோ ஐஸ்கிரீம்ஸ். அப்படியே நாம் அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம். இங்கே வந்து மொபைல் ஷாப்பி, மொபைலோடைய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இங்கே வாங்கிக்கலாம். இதுதாங்க மாலோடைய டாப்பு. இது பாருங்க என்ன மாதிரி டிசைன் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா லைட் எரியும், பளிச்சுன்னு இருக்கும். ஓகே, நாம் தேட்டருக்கிட்ட வந்துட்டோம். பைசன் வந்து அக்டோபர் செவன்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது. இட்லி கடை இப்போ ரன்னிங். தேட்டருக்குள்ளே எப்படி இருக்கு பாருங்க. இதுதாங்க பிவிஆர் சினிமாஸ் டிக்கெட் கவுண்டர். இங்கே வந்து பேரலோ fish spa, Milan mehndi, robotic massage இதெல்லாமே இங்கே இருக்குது. ஃபிஷ் ஸ்பா, இது உள்ள காலை விட்டா மீன் நம்மளை கடிச்சு கொத்திட்டோம் காலை. விஆர் கேமிங் சோன், இது நல்லா இருக்கே. அங்கே நண்பர் ஒருத்தர் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல இருக்குது இது. ஓகே மக்களே, நாம் வந்து மாலை முழுசாக சுற்றி பார்த்துட்டோம். நாம் அடுத்தது கீழே போக போகிறோம். பாருங்க கீழே எப்படி இருக்குங்க. இது என்ன perfume?
L K perfume.
L K.
Yes.
Okay, இதோட ப்ரைஸ் என்ன?
இது எல்லாமே thousand five hundred with a forty percent discount, specially for Cuddalore. So it comes fifty M L bottle for nine hundred rupees only.
இது மற்ற இடத்துக்கு போனால் இது ரேட் அதிகங்களா? அது
ஆமாம் சார், இதெல்லாம் சென்னையில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது எல்லாமே நாங்கள் ஃப்ரான்ஸு, சுவிட்சர்லாண்ட், அரேபியன் கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம்.
கோ கலர்ஸ், இதுவும் துணி கடை தான். இந்த மால்குள்ள நிறைய துணி கடைங்க தாங்க இருக்குது. டோனியன் பாய் சலூன் பார்த்தீங்களா? அவ்வளோ லேடிஸ்லாம் முடி வெட்டுறாங்க.
ட்வின் பேர்ட்ஸ், இதுவும் துணி கடை தான். மா let's play, இதுதாங்க சில்ட்ரன்ஸ் விளையாடக்கூடிய இடம். இதுக்குள்ளே நிறைய கேம்ஸ் இருக்கும், விதவிதமான கேம்ஸ்லாம் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கே விளையாட தோணும். ஸ்ட்ரெஸ் பஸ்டர், வாவ், சூப்பராக இருக்குதுங்க கேமு. நிறைய கேம்ஸ் இருக்கு. குழந்தைங்களாம் இது உள்ள விட்டா ரொம்ப ஜாலியாக விளையாடுவாங்கப்பா. நிறைய வீடியோ கேம்ஸ், சறுக்கி விளையாடுறது, எவ்வளோ கேம்ஸ் இருக்கு பாருங்க உள்ள. ஓகே, கேம் பார்ட்டையும் பார்த்தாச்சு. நாம் வெளியில் போக வேண்டியதுதான். நான் ஷாப்பிங்லாம் முடிஞ்சுதா? வாங்க, நெக்ஸ்ட் நாம ட்ரெண்ட்ஸ் ஃபுட்வேர்க்குள்ளே போகலாம். வாவ், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு போகிற. இங்கே வந்து formal shoes, chappals, sports shoes. என்ன செப்பலே மறைச்சி மறைச்சி பார்க்குறேன். பார்க்குறத பார்த்தா ரெண்டு மூணு எடுத்துருவியோ. ஓகே டியர் வியூவர்ஸ், நாம் கடலூரில் இருக்கிற வி ஸ்கொயர் மாலுக்கு வந்துட்டோம். வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. உள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dm today. Thank you.